Hi friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை சட்னி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வேர்க்கடலை வச்சு எத்தனையோ வகையில் சட்னி அரைப்போம். அதில் இது ஒரு வகை. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க என்னென்னு பார்ப்போம். எல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஸ்டவ்வில் கடாய் வச்சு கடாய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா மூணும் கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து தனித்தனியாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. சட்னிக்கு தான் நம்ம எல்லாத்தையும் ஒன்றாவே வதக்கி அரைச்சிக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் போட்டுட்டு இஞ்சி ஒரு சின்ன பீஸ் இஞ்சியும் ஒரு முழு பூண்டில் பாதி பூண்டும் உரித்து வச்சுருக்கேன். இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு இது கூட போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும். கொத்தமல்லி தழை வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்து வச்சுருக்கேன், கழுவிட்டு வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நம்ம வதக்கி விட்டு அரைக்க தான் போகிறோம். கட் பண்ணி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், தப்பு இல்லை. நான் வந்து அப்படியே தான் போட்டு வதக்க போகிறேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா, அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை, அப்படி போட்டால் தான் வாசனை வரும். வேர்க்கடலை சட்னின்னா இதெல்லாம் போட மாட்டாங்க சிலவங்க. இந்த மாதிரி போட்டு அரைச்சி சாப்பிட்டு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். வறுத்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் 100 கிராம் அளவுக்கு. அதோட கூட போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கொஞ்சம் அந்த கொத்தமல்லி, புதினா, வேர்க்கடலாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா லைட்டாக வதக்கிக்கலாம். நல்லா சூப்பராக வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா துவலாக வதங்கணும். கொத்தமல்லி, புதினா, வேர்க்கடலை, வெங்காயம், தக்காளி எல்லாம் எப்படி நல்லா துவலாக வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா துவலாக வதங்கணும். இதை நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டு அரைக்கணும். தாளித்து கொட்டியிருக்கேன். கடுகும் கருவேப்பிலையும் போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா கடுகும் கருவேப்பிலையும் போட்டு தாளித்து கொட்டிட்டேன். சூடாக துணி போட்டு இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த சட்னிக்கும் துணி போட்டு ஊற்றின இட்லிக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூப்பரான காம்பினேஷன், கம கமன்னு வாசனையாக இருக்கும் சட்னி. புதினா கொத்தமல்லிலாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டிருக்கோம், கம கமன்னு இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அப்புறம் சொல்லுவீங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வாசனையாக நம்ம கம கமன்னு எதாவது செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். இட்லியும் சட்னியும் சூப்பரான காம்பினேஷன். துணி போட்டு ஊற்றி இட்லி எடுத்து சாப்பிட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டு தான். எண்ணெய் தடவி ஊற்றி சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்டு தான். இட்லி அப்படியே மல்லிப்பூ போல் சாஃப்டாக இருக்குது. நான் தொட்டு சாப்பிட்டு பார்க்குறேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.